Puducherry Kalithiirthal குப்பத்தை சேர்ந்த பள்ளி மாணவிகள் வேகமாக ஓடும் வடிகால் நீரிலிருந்து மின்சாரம் தயாரிக்க ஒரு சிறந்த வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம் மூக்குகளை சோர்வடைய செய்யும் வடிகால் நீரிலிருந்து மாணவிகள் ஒரு சிறந்த வழியை சில மாதங்களுக்கு முன்பு கண்டுபிடிச்சாங்க. அதாவது வடிகுழாய் நீரிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய மைக்ரோ பவர் உற்பத்தி ஜெனரேட்டரை உருவாக்கியிருக்காங்க. இது வடிகால் நீரிலிருந்து மின்சாரத்தை எடுக்க மிகவும் உதவியாக இருக்கும்னு மாணவிகள் தெரிவிச்சிருக்காங்க. புதுச்சேரி களித்தீர்த்தால் குப்பத்தை சேர்ந்த அரசு பள்ளி ஐந்தாம் வகுப்பு மாணவிகள் மித்ரா மற்றும் பிரியா முதலில் அவர்களின் ஆசிரியர்களிடம் வேகமாக ஓடும் தண்ணீரிலிருந்து மின்சாரம் தயாரிப்பது எப்படி என்று கற்றுக்கொண்டு பின்னர் அதனை செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முகமூடி மற்றும் கையுறைகளை அணிந்து மோசமான நிலையிலிருந்த வடிகாலின் அகலத்தையும் ஆழத்தையும் அளந்து மற்றும் தண்ணீரின் ஓட்டத்தின் வேகத்தை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக தண்ணீரில் ஒரு துண்டு காகிதத்தை எறிந்து ஓடும் தண்ணீரின் வேகத்தை கணக்கிட்டிருக்காங்க. தண்ணீர் சராசரி வேகமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு முப்பது கிலோமீட்டர் என கண்டறியப்பட்டது. பின்பு மூன்று இன்ச் ரேடியன் டர்பைன் மற்றும் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் கியர் மோட்டார் இணைத்து ஒரு சாதனத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த சாதனம் ஒரு முறை சுழலும் போது மோட்டார் உள்ளே செம்பு சுருள் நூறு மடங்கு சுழன்று மின்சாரம் உற்பத்தி செய்யும்னு தெரிவிக்கப்பட்டது. மாணவிகள் உருவாக்கிய அந்த சாதனத்தை கொண்டு காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை சமமான இடைவெளியில் கணக்கிடப்பட்டது. அது சராசரியாக எட்டு வோல்ட் முதல் ஒன்பது வோல்ட் வரை வடிகால் நீர் மூலம் அந்த மின்சாரம் பெற முடியும்னு அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. மாணவிகள் உருவாக்கிய வடிகால் நீர் மின்சக்தியை பயன்படுத்தி நமது செல்போன்கள், பிரகாசமான எல்இடி விளக்குகள் மற்றும் வானொலியை இயக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த திட்டத்தை மேம்படுத்தி பல்வேறு வழிகளில் மக்களுக்கு உதவ முடியும் என்று மித்ரா மற்றும் பிரியா தெரிவிச்சிருக்காங்க.